வணக்கம். malaimurasu செய்திகள் தொலைக்காட்சியில் ஐம்பது முக்கிய செய்திகளை விரைவாகவும் துல்லியமாகவும் அரைமணியில் பார்க்கலாம். மூன்றாவது நாளாக நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று மீண்டும் கூடுகிறது. நடப்பாண்டின் முதல் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி தொடங்கியது. நாடாளுமன்ற மக்களவையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இரு அவை உறுப்பினர்கள் கலந்து கொண்ட கூட்டுக் கூட்டத்தில் உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கடந்த ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டையும் தாக்கல் செய்தார். அதனைத் தொடர்ந்து இன்று மீண்டும் நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெறவுள்ள நிலையில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் மக்களவையில் இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. வக்ஃப் வாரிய திருத்த மசோதாவின் நாடாளுமன்ற கூட்டுக்குழு அறிக்கை நாடாளுமன்றத்தில் இன்று தாக்கல் செய்யப்படுகிறது. வக்ஃப் சட்ட திருத்த மசோதா கடந்த கடந்த ஆண்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்ததால் மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் ஆய்வுக்கு அனுப்பப்பட்டது. இந்த திருத்தங்கள் தொடர்பான அறிக்கையும் திருத்தங்களின் அடிப்படையிலான இறுதி வரைவு மசோதா மீது கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி வாக்கெடுப்பு நடத்தி ஒப்புதல் பெறப்பட்டது. இதனையடுத்து நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் தலைவர் ஜெகதாம்பிகா பால் கடந்த முப்பதாம் தேதி மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவை சந்தித்து அறிக்கை தாக்கல் செய்தார். இந்நிலையில் வக்ஃப் வாரிய திருத்த மசோதாவின் நாடாளுமன்ற கூட்டுக்குழு அறிக்கை இன்று தாக்கல் செய்யப்படவுள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் இன்றுடன் பிரச்சாரம் ஓயவுள்ள நிலையில் அரசியல் கட்சியினர் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு வரும் ஐந்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. எதிர்க்கட்சியான அதிமுக மற்றும் பாரதிய ஜனதா கூட்டணி கட்சிகள் இடைத்தேர்தலை புறக்கணித்தன. திமுக வேட்பாளராக வி சி சந்திரகுமார், நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக சீதாலட்சுமி ஆகியோர் உட்பட மொத்தம் நாற்பத்தி ஆறு வேட்பாளர்கள் போட்டியில் உள்ளனர். இந்நிலையில் இன்று மாலை ஆறு மணியுடன் பிரச்சாரம் ஓய்கிறது. அதனைத் தொடர்ந்து வெளியூர்களைச் சேர்ந்த கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் வெளியேற வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. ஈரோட்டில் தேவாலயம் முன்பு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட நாம் தமிழர் கட்சியினருக்கும் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இது தொடர்பாக தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் தலைவர் ராமகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது சீமான் பெரியாரின் தொண்டர்கள் மீது வெடிகுண்டு வீசுவேன் என்று மிரட்டிய நிலையில் அதன் எதிரொலியாகவே இந்த தாக்குதல் நடைபெற்றதாக குறிப்பிட்டார். மேலும் ஈரோடு இடைத்தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்கின்ற விரக்தியில்தான் சீமான் தொடர்ந்து கடுமையாக பேசி வருவதாகவும் சாடினார்.
நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானை கைது செய்ய வலியுறுத்தி tamil தேசிய கூட்டணியினர் ஈரோட்டில் மாநகராட்சி அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் சீதாலட்சுமியை ஆதரித்து சீமான் பிரச்சாரம் செய்து வருகிறார். இந்நிலையில் அவர் பெரியாரையும் திராவிட இயக்கங்களையும் இழிவுபடுத்தும் வகையிலும் வன்முறையை தூண்டும் வகையிலும் தொடர்ந்து பேசி வருவதாக குற்றம் சாட்டி tamil தேசிய கூட்டணியினர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மே பதினேழு இயக்க ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் நாளை மறுநாள் நடைபெறவுள்ள நிலையில் இன்று மாலையுடன் பிரச்சாரம் ஓய்கிறது. டெல்லியில் எழுபது தொகுதிகளுக்கான சட்டப்பேரவை தேர்தல் ஒரே கட்டமாக நாளை மறுநாள் நடைபெறவுள்ளது. அதில் பதிவாகும் வாக்குகள் வரும் எட்டாம் தேதி எண்ணப்பட்டு அன்றைய தினம் முடிவுகள் அறிவிக்கப்படும். தலைநகர் என்பதால் டெல்லியில் ஆட்சியை பிடிக்க ஆளும் ஆம் ஆத்மி, பாஜக, காங்கிரஸ் இடையே மும்முனை போட்டி நிலவுகிறது. இந்த தேர்தலில் மொத்தம் அறுநூற்று தொன்னூற்று ஒன்பது பேர் போட்டியிடுகின்றனர். இந்நிலையில் பரபரப்பாக நடைபெற்று வரும் பிரச்சாரம் இன்று மாலை ஐந்து மணியுடன் ஓய்கிறது. இதனால் இறுதிக்கட்ட பிரச்சாரங்கள் தீவிரமடைந்துள்ளன. பேரறிஞர் அண்ணாவின் நினைவு நாளையொட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னையில் திமுக சார்பில் அமைதி பேரணி மேற்கொண்டனர். முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி திமுக சார்பில் சென்னை வாலாஜா சாலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் அமைதி பேரணி நடைபெற்றது. இதில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட அமைச்சர்கள் மற்றும் திமுக எம்பிக்கள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சென்னை மெரினாவில் உள்ள அண்ணா நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். சாரண சாரணியர் இயக்கத்திற்கு புதிய தலைமை அலுவலகம் பத்து கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்டம் மணப்பாறை சிப்காட் வளாகத்தில் பாரத சாரண சாரணியர் இயக்கத்தின் வைர விழா நிறைவு நாளில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு உரையாற்றினார். இல்லம் தேடி கல்வி திட்டத்தால் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர் தேர்ச்சி விகிதம் அதிகரித்திருப்பதாகவும் அவர் பெருமிதம் தெரிவித்தார். கற்றல் மற்றும் பயிற்றுவித்தலை எளிமையாக்க நவீனமாக்க எண்பதாயிரம் ஆசிரியர்களுக்கு கைக்கணினி வழங்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் வெளிநாடுகளுக்கும் அழைத்து செல்லப்படுகின்றனர் என்று கூறிய அவர், பள்ளிக் கல்வித்துறை தமிழ்நாட்டிற்கே பெரும் புகழை ஈட்டித் தருவதாக தெரிவித்தார்.
இசிஆர் கார் விவகாரத்தில் பழி சுமத்திய சுயநல அரசியல்வாதிகளின் முகமூடி கிழிந்து தொங்குவதாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி விமர்சித்துள்ளார். ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி அன்று சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் பெண்கள் சிலரை துரத்திய காரில் திமுக கொடி இருந்தது. இதனால் எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டிய நிலையில் இசிஆர் கார் விவகாரத்தில் திமுக கொடியை சுட்டிக்காட்டி பழி சுமத்திய சுயநல அரசியல்வாதிகளின் முகமூடி கிழிந்து தொங்குவதாகவும் திமுக மீது பழி போட்டு வீராவேசமாக அறிக்கை வெளியிட்ட எடப்பாடி பழனிசாமி மன்னிப்பு கேட்பாரா என்றும் கேள்வி எழுப்பி சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அறிக்கை வெளியிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் அதிமுகவினரால் தான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும் அவர் சாடியுள்ளார். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவியின் பாலியல் வன்கொடுமை வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இந்த விவகாரத்தில் பத்திரிகையாளர்களின் செல்போன்களை பறிமுதல் செய்ய வேண்டிய அவசியம் என்ன என்றும் அவரது அறிக்கையில் கேள்வி எழுப்பியுள்ளார். மாநில அரசின் தலையீடு அற்ற விசாரணை வேண்டும் என்றும் அப்பொழுதுதான் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். யார் அந்த சார் என்பதற்கு இதுவரை விசாரணை நடைபெறவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் சென்னை, மன்னார்குடி உட்பட ஆறுக்கும் மேற்பட்ட இடங்களில் என்ஐஏ அதிகாரிகள் அதிரடி ஆய்வில் ஈடுபட்டனர். தடை செய்யப்பட்ட இயக்கத்திற்கு ஆதரவாக செயல்பட்டதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். மன்னார்குடியில் ஆசாத் தெருவில் உள்ள பாபா பக்ருதீன் என்பவரது வீட்டில் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். பாபா பக்ருதீன் வீட்டில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டும் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மதுரையில் இன்றும் நாளையும் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள தர்காவில் ஆடு கோழிகளை உயிர் பலி கொடுக்க இந்து அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக திருப்பரங்குன்றம் மலையை காக்க அறப்போராட்டம் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இதனையடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதி மறுத்துள்ள போலீசார் பொதுமக்கள் யாரும் இதில் பங்கேற்க வேண்டாம் என்றும் அறிவுறுத்தியுள்ளனர். இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டத்தில் இன்றும் நாளையும் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் வீடற்ற மக்கள் குறித்து கணக்கெடுக்கும் பணியை மாநகராட்சி தொடங்கியுள்ளது. அண்மை காலமாக பல சாலைகளில் புதிதாக பலர் தங்க தொடங்கியுள்ளதை அதிகாரிகள் கண்டறிந்துள்ளனர். தற்போது சென்னையில் இந்த எண்ணிக்கை இதற்கு முன் நடத்திய கணக்கெடுப்புகளை விட அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுக்கு பிறகு வீடற்றோர் பற்றிய கணக்கெடுப்பு நடத்தப்படாத நிலையில் மெட்ராஸ் சமூக பணி பள்ளியின் மூலமாக கணக்கெடுக்கும் பணி தொடங்கியுள்ளது. ஆறு வாரங்களில் இப்பணியை முடிக்க மாநகராட்சி திட்டமிட்டுள்ளது. கணக்கெடுக்கும் முடிவுகள் அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் நோய் தடுப்பு சிகிச்சை தேவைப்படுபவர்களுக்காக மாநகராட்சி தனி வீடற்ற தங்குமிடங்களை அமைக்க இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். யுஜிசி நெட் தேர்வு விடை குறிப்புகள் மீது இன்று மாலை ஆறு மணிக்குள் மேல்முறையீடு செய்யலாம் என்று தேசிய தேர்வுகள் முகமை தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் உள்ள பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் பணிக்கான தகுதி தேர்வாகவும், இளநிலை ஆராய்ச்சி உதவித்தொகை பெறுவதற்கான தகுதி தேர்வாகவும், பிஹெச்டி படிப்புக்கான தகுதி தேர்வாகவும் யுஜிசி நெட் தேர்வு நடத்தப்படுகிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்து அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் பத்திரிகையாளர்கள் செல்போன் கூட சுதந்திரமாக வைத்துக் கொள்ள முடியாத அளவுக்கு சுதந்திரம் தமிழகத்தில் பறிபோய்விட்டதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். சென்னை கே கே நகரில் இஎஸ்ஐ மருத்துவமனையின் நாற்பத்தாறாவது தடயவியல் துறையின் கருத்தரங்கில் கலந்து கொண்டு பேசிய தமிழிசை, தவெக தலைவர் விஜய் இன்னும் மக்களோடு மக்களாக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். சென்னை இசிஆரில் பெண்கள் சென்ற காரை துரத்தி சென்ற விவகாரத்தில் கைதான இளைஞர் சந்துரு வாக்குமூலம் அளித்த வீடியோ வெளியாகியுள்ளது. சென்னை கிழக்கு கடற்கரை சாலை கானாத்தூர் பகுதியில் இளம்பெண்கள் உள்ளிட்ட நான்கு பேர் சென்ற காரை கட்சி கொடி பொருத்திய காரில் இளைஞர்கள் துரத்திச் சென்ற வீடியோ இணையத்தில் வைரலானது. இந்த சம்பவத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்தனர். இது தொடர்பாக நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் கொடைக்கானல் செல்வதற்காக டோலை தடுக்க திமுக கொடியை பொருத்தியதாகவும் சந்தோஷ் என்பவரின் அறிவுறுத்தலின் பேரில் பெண்களை துரத்திச் சென்றதாகவும் கைது செய்யப்பட்ட சந்துரு வாக்குமூலம் அளித்துள்ளார். பெரியாரின் கருத்துக்களை எம் ஆர் ராதா நாடகங்களில் வெளிப்படுத்தியது போன்ற நிலைமை தற்போது உள்ள தமிழகத்தில் இல்லை என்று நடிகை ராதிகா தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் வெள்ளலூரில் பாஜக சார்பில் நடத்தப்பட்ட மோடி ரேக்லாவில் நடிகை ராதிகா கலந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், எம் ஆர் ராதாவின் நாடகங்கள் பெண்ணுரிமை, சமூக சீர்திருத்தம் உள்ளிட்டவைகள் அடங்கியவையாக இருந்ததாகவும் தற்பொழுது உள்ள நடைமுறையில் அது வேறு மாதிரியாக உள்ளது என்றார். சம்பள பேச்சுவார்த்தை தொடங்காததை கண்டித்து வரும் இருபதாம் தேதி முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக போக்குவரத்து தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பினர் அறிவித்துள்ளனர். சென்னை கோபாலபுரத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் அதிமுக, தேமுதிக உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் கமலக்கண்ணன், வரும் ஐந்தாம் தேதி போக்குவரத்து செயலாளரை சந்தித்து நோட்டீஸ் வழங்க இருப்பதாக தெரிவித்தார்.
ராணிப்பேட்டை அருகே காவல் நிலையத்திற்குள் முகமூடியுடன் நுழைந்த இரு நபர்கள் திடீரென பெட்ரோல் குண்டு வீசிவிட்டு தப்பி ஓடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. சிப்காட் காவல் நிலைய வளாகத்திற்குள் நள்ளிரவில் முகமூடி அணிந்த நபர்கள் புகார் மனு அளிப்பது போல வந்துள்ளனர். இதனை போலீசார் கவனித்துக் கொண்டிருந்த நேரத்தில் திடீரென இருவரும் மறைத்து வைத்திருந்த பெட்ரோல் நிரப்பிய பாட்டிலை காவல் நிலைய வளாகத்திற்குள் வீசிவிட்டு தப்பி ஓடியுள்ளனர். இதனையடுத்து சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். india ஒரே ராக்கெட்டில் நூற்று நான்கு செயற்கைக்கோள்களை விண்ணில் அனுப்பி உலகளவில் முதலிடம் பெற்றுவிட்டதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே அவரது சொந்த ஊரான மேலக்காட்டு விலையில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் பேசிய அவர், மனிதனை விண்ணுக்கு அனுப்பும் திட்டத்திற்கு மத்திய அரசு இருபதாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து உள்ளது என்றும், கிரையோஜின் இயந்திரத்தை உருவாக்க வல்லரசு நாடுகளுக்கு நாற்பத்தி இரண்டு மாதங்கள் தேவைப்பட்ட நிலையில் india இருபத்தி எட்டு மாதங்களில் உருவாக்கி முடித்ததாகவும் பெருமிதம் தெரிவித்தார். மண்ணச்சநல்லூர் அருகே தண்ணீர் தொட்டிக்காக தோண்டப்பட்ட குழியில் இருந்து பழமை வாய்ந்த ஐம்பொன் சுவாமி சிலைகள் மீட்கப்பட்டன. திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அருகே உள்ள வெங்கங்குடியைச் சேர்ந்தவர் சுரேஷ். இவர் தனது வீட்டின் அருகே தண்ணீர் தொட்டி கட்டுவதற்காக பணியாட்களை வைத்து குழி தோண்டினார். அப்பொழுது எட்டு அடி ஆழத்தில் மூன்று சுவாமி சிலைகளும் சில பூஜை பொருட்களும் கிடைத்தன. இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த மண்ணச்சநல்லூர் வட்டாட்சியர் மற்றும் போலீசார் சிலைகளை கைப்பற்றி தொல்லியல் துறையினரிடம் ஒப்படைத்தனர். தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் குடிநீர் இல்லாததால் நோயாளிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மருத்துவமனை வளாகத்தில் குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் அமைக்கப்பட்டு குடிநீர் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் பிரசவம் மற்றும் குழந்தைகள் வார்டு அருகே உள்ள குழாய்களில் கடந்த சில நாட்களாக குடிநீர் வரவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் கர்ப்பிணி பெண்களும் அவர்களது உறவினர்களும் வெளியில் சென்று அதிக விலை கொடுத்து தண்ணீரை வாங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ரயில்வே சந்திப்பில் ஓடும் ரயிலில் ஏற முயன்று கீழே விழுந்து நடைமேடைக்கும் ரயிலுக்கும் இடையே சிக்கிக் கொண்ட நபரை ரயில்வே காவலர் செல்வகுமார் துரிதமாக செயல்பட்டு மீட்டார். சங்கமித்ரா ரயிலில் ஏற முயன்று கீழே விழுந்த மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த உப்லவ் மேத்தா ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இந்நிலையில் இது தொடர்பான சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஆளுநர் ஆர் என் ரவியை பதவி நீக்கம் செய்யக்கோரிய வழக்கு இன்று விசாரணைக்கு வருகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு தமிழகத்தின் ஆளுநராக ஆர் என் ரவி பொறுப்பேற்றுக் கொண்டார். இவருக்கும் தமிழக அரசுக்கும் இடையே பல்வேறு முரண்பாடுகள் நிலவி வருகிறது. இந்நிலையில் ஆளுநர் ஆர் என் ரவியை உடனடியாக பதவியில் இருந்து நீக்கக் கோரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கறிஞர் ஜெய் சுகின் என்பவர் கடந்த மாதம் பத்தாம் தேதி ஒரு ரிட் மனுவை தாக்கல் செய்திருந்தார். ஆளுநருக்கு எதிரான இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வருகிறது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ராமேஸ்வரம் மீனவர்கள் பத்து பேரை இலங்கை கடற்படை கைது செய்தனர். ராமேஸ்வரம் அடுத்த மண்டபம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து கடலுக்கு சென்ற மீனவர்கள் மன்னார் கடல் பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக மீனவர்கள் மற்றும் அவர்களது விசைப்படகுகளையும் பறிமுதல் செய்தனர். இந்நிலையில் விசாரணைக்கு பின்னர் தமிழக மீனவர்கள் பத்து பேரும் மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு யாழ்ப்பாணம் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சுங்கச்சாவடி நடுவே வழிமறித்து தவெகவினர் வரவேற்பு நிகழ்ச்சி என்கின்ற பெயரில் அட்ராசிட்டியில் ஈடுபட்டதால் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அம்பத்தூர் தொகுதி தவெக மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்று இருக்கும் பாலமுருகனை வரவேற்க ஆதரவாளர்கள் தாம்பரம் பைபாஸ் சாலையில் குவிந்தனர். இதனையடுத்து பிரம்மாண்ட மாலை அணிவித்தும் நெடுஞ்சாலையில் பூக்களை தூவியும் உற்சாக வரவேற்பு அளித்த நிலையில் திடீரென கட்சி நிர்வாகிகள் சாலையில் பேரணி சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்ட நிலையில் போலீசாருக்கும் நிர்வாகிகளுக்கும் இடையே கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவையொட்டி நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் கபாலீஸ்வரர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தனர். விஜயின் தமிழக வெற்றி கழகம் கட்சியின் தொடங்கப்பட்டு ஓராண்டு நிறைவடைந்ததை அடுத்து இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவை கொண்டாடும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் தவெக கட்சி தொண்டர்கள் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை செய்து வருகின்றனர். இந்நிலையில் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் தென் சென்னை மாவட்ட கழக செயலாளர் தாமு தலைமையில் நூற்றுக்கணக்கானோர் தங்கத்தேர் இழுத்து சிவனை வழிபட்டனர். ராமநாதபுரத்தில் தவெக மாவட்ட செயலாளருக்கு அளித்த வரவேற்பின் போது கட்சி தொண்டர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. கட்சியின் முதல் பெண் மாவட்ட செயலாளராக மலர்விழி ஜெயபாலா நியமிக்கப்பட்டதை அடுத்து ராமநாதபுரம் மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் கட்சியினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். நூற்றுக்கும் மேற்பட்ட கார்களுடன் மலர்விழி ஜெயபாலா ஊர்வலமாக வந்தபோது அரசு மருத்துவமனை சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
நாமக்கல் அருகே நடைபெற்ற ஜல்லிக்கட்டில் காளை குத்தியதில் இளைஞர் உயிரிழந்த சம்பவத்தின் பதை பதைக்க வைக்கும் வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளது. குமாரபாளையம் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பில் நேற்று ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட தாமஸ் ஆல்வா எடிசன் என்கின்ற வீரரின் தொண்டை பகுதியில் காளையின் கொம்பு குத்தியதில் பலத்த காயமடைந்தார். இதனையடுத்து தீவிர சிகிச்சை பிரிவில் அவர் அனுமதிக்கப்பட்டும் சிகிச்சை பலனின்றி அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். திருவள்ளூர் அருகே காய்ச்சலால் நான்காம் வகுப்பு மாணவன் பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அரசு ஆதிதிராவிடர் நல தொடக்கப் பள்ளியில் நான்காம் வகுப்பு பயின்று வந்த மைத்தீஸ்வரன் என்கின்ற மாணவன் சில நாட்களாக மர்ம காய்ச்சல் காரணமாக அவதிப்பட்டு வந்துள்ளார். சென்னை எழும்பூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்நிலையில் மருத்துவமனையில் முறையான சிகிச்சை அளிக்காமல் என்ன நோய் பாதிப்பு என்பது குறித்து முறையாக அறிவிக்காததுமே உயிரிழப்புக்கு காரணம் என்று உறவினர்கள் குற்றம் சாட்டினர். காஞ்சிபுரத்தில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ஆறு ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டது. காஞ்சிபுரம் மண்டலத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் திருமணம் செய்து கொள்ளும் மணமக்களிடம் இருந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டு குடும்ப சூழ்நிலை குறித்து ஆய்வு செய்து ஆறு ஜோடிகள் தேர்வு செய்யப்பட்டனர். அவர்களுக்கு காஞ்சிபுரம் குமரக்கோட்டம் முருகன் கோவிலில் வைத்து இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான கட்டில், பீரோ, மெத்தை உள்ளிட்ட இருபத்தி ஒன்பது வகையான சீர்வரிசை பொருட்கள் வழங்கப்பட்டது. காதலர் தினம் நெருங்கி வரும் நிலையில் பிளாஸ்டிக் பூக்களின் வரவு மற்றும் வெளிநாட்டு மலர்கள் குறித்த சமூக வலைதள செய்திகளால் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருந்து மலர் ஏற்றுமதி குறைந்திருப்பதாக உற்பத்தியாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். எத்தியோப்பியா, கென்யா நாடுகளில் இருந்து மலர்கள் இறக்குமதி செய்யப்படுவதாக வரும் செய்திகளின் உண்மை தன்மை குறித்து அரசு தெளிவுபடுத்த வேண்டும் என்று விவசாயிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திமுகவைச் சேர்ந்த அரசு வழக்கறிஞரை கண்டித்து போராட்டம் நடைபெற்றது. காரிமங்கலம் அருகே பெரியாம்பட்டியைச் சேர்ந்த ராமகிருஷ்ணனுக்கு சொந்தமான பல கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் சிலர் அபகரித்துக் கொண்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அபகரித்துக் கொண்டவர்களுக்கு ஆதரவாக திமுகவைச் சேர்ந்த அரசு வழக்கறிஞர் பி கே முருகன் செயல்படுவதாக தெரிகிறது. இதனை கண்டித்தும் உரிய நீதி வேண்டும் என்று பாதிக்கப்பட்டவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே அரிய வகையைச் சேர்ந்த ஆலிவ் ரெட்லி ஆமைகள் உயிரிழந்த நிலையில் அதிக அளவில் கரை ஒதுங்கியுள்ளன.
ஆழ்கடலில் வசிக்கும் அரிய வகை ஆலிவ் ரெட்லி ஆமைகள் முட்டையிடுவதற்காக கரையை நோக்கி வரும்போது கப்பல் மற்றும் படகுகளில் சிக்கி உயிரிழந்து கரை ஒதுங்கி வருகின்றன. பழையார், கூழையார் உள்ளிட்ட கடற்கரையோர பகுதிகளில் சுமார் நூற்றுக்கணக்கான ஆமைகள் இறந்து கரை ஒதுங்கியுள்ளன. இந்நிலையில் அரிய வகை ஆமைகளை பாதுகாத்து அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே அரசு பேருந்து மோதியதில் அடுத்தடுத்து ஐந்து கார்கள் ஒன்றன் பின் ஒன்றாக மோதி விபத்துக்குள்ளாகின. அரப்பேடு சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து முன் சென்ற கார் மீது எதிர்பாராத விதமாக மோதியுள்ளது. இதில் அடுத்தடுத்து வரிசையாக சென்ற ஐந்து கார்கள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டன. இதில் கார்களில் பயணம் செய்த வாகன ஓட்டிகள் சிறு காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளனர். இதுகுறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். ஆம் ஆத்மி கட்சி மக்களுக்கான சுகாதார நடவடிக்கைகள் உட்பட அனைத்து துறைகளிலும் ஊழலை செய்திருப்பதாக பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ளார். டெல்லியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், india சுதந்திரம் அடைந்ததில் இருந்து இதுவரை பனிரெண்டு லட்சம் ரூபாய் வரை வருமானம் ஈட்டுபவர்களுக்கு இதுபோன்ற சலுகைகள் கிடைத்ததில்லை என்றும் ஆம் ஆத்மியின் கொள்கைகளால் தொழிற்சாலைகள் மூடப்படும் நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் டெல்லியில் சர்வதேச மகளிர் தினமான மார்ச் எட்டாம் தேதிக்குள் பெண்கள் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் பெற தொடங்குவார்கள் என்றும் கூறினார். பாபா ராம்தேவுக்கு பாலக்காடு நீதிமன்றம் ஜாமீனில் வெளிவர முடியாத பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ளது. மக்களை தவறாக வழிநடத்தும் வகையில் விளம்பரங்களை வெளியிட்டதாக பதஞ்சலி நிறுவனம் மீது வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையின் போது பாபா ராம்தேவும் பதஞ்சலி நிறுவனத்தின் தலைவர் ஆச்சாரியா பாலகிருஷ்ணாவும் ஆஜராகாததால் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கர்நாடகாவின் கடைசி நக்சலைட் என்று கூறப்படும் லட்சுமி உடுப்பி காவல்துறையினரிடம் நிபந்தனையின்றி சரணடைந்துள்ளார். இவர் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு தலைமறைவாகி சிக்மகளூரு மற்றும் உடுப்பி மாவட்டங்களில் நக்சலைட் செயல் திட்டங்கள் செயல்படுத்துவதில் தீவிரம் காட்டினார். ஆந்திராவில் தலைமறைவாக இருந்த லட்சுமி மீது குந்தாப்பூர் தாலுகாவில் உள்ள அமேசபைல் மற்றும் சங்கரநாராயணா காவல் நிலையங்களில் மூன்று வழக்குகள் உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். திரிவேணி சங்கமத்தில் நேற்று ஒரே நாளில் சுமார் நான்கு கோடி பக்தர்கள் புனித நீராடியுள்ளனர். உத்தரப்பிரதேசத்தில் நூற்று நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் மகா கும்பமேளா நிகழ்ச்சி கடந்த பதிமூன்றாம் தேதி தொடங்கியது. பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை நாற்பத்தைந்து நாட்கள் சிறப்பாக நடைபெறவுள்ளது. இந்நிலையில் வார விடுமுறையையொட்டி நேற்றைய தினம் ஒரே நாளில் திரிவேணி சங்கமத்தில் மூன்று புள்ளி ஆறு கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் புனித நீராடியுள்ளனர். இதுவரை திரிவேணி சங்கமத்தில் மொத்தம் முப்பத்து மூன்று கோடி பேர் புனித நீராடியிருப்பதாக உத்தரப்பிரதேச மாநில அரசு தெரிவித்துள்ளது.
மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஐந்து லட்சத்து முப்பத்தைந்தாயிரம் ரூபாய்க்கு மேல் மின்சாரம் திருடிய எட்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். தானே மாவட்டத்தில் உள்ள கொங்கான் பகுதியில் வசிக்கும் சில குடியிருப்பாளர்கள் மின்கம்பங்களில் இருந்து சர்வீஸ் வயர்களின் மூலமாக நேரடியாக மின்சாரத்தை பயன்படுத்தி வந்தனர். இதன் மூலம் மின்சார வாரியத்திற்கு சுமார் ஒரு வருடத்திற்கு மின் கட்டணம் செலுத்தாமல் இருந்து வந்துள்ளனர். இந்நிலையில் மின்சாரத்தை திருடியதாக எட்டு பேர் மீது மும்பை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மகளிர் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான டி டுவெண்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் india தொடர்ந்து இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டத்தை வென்றது. மலேசியாவின் தலைநகர் கோலாலம்பூரில் நடைபெற்ற மகளிர் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான டி டுவெண்டி இறுதிப் போட்டியில் india தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதின. இதில் டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த தென்னாப்பிரிக்கா அணி இந்திய பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் இருபது ஓவர்களுக்கு எண்பத்தி இரண்டு ரன்களில் ஆல் அவுட் ஆனது. இதனையடுத்து எண்பத்தி மூன்று ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற எளிய இலக்கை நோக்கி ஆடிய india பதினொன்று புள்ளி இரண்டு ஓவர்களில் ஒரு விக்கெட் மட்டுமே இழந்து எண்பத்து நான்கு ரன்கள் எடுத்து அபார வெற்றி பெற்றது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான கடைசி டி டுவெண்டி போட்டியில் நூற்றி ஐம்பது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அசத்தியுள்ளது. india இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான ஐந்தாவது மற்றும் கடைசி டி டுவெண்டி போட்டி மும்பை வான்கடே மைதானத்தில் நடைபெற்றது. இதில் முதலில் விளையாடிய இந்திய அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று நாற்பத்தி ஏழு ரன்களை எடுத்தது. இதனைத் தொடர்ந்து களமிறங்கிய இங்கிலாந்து அணி இந்திய அணி வீரர்களின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து பத்து புள்ளி மூன்று ஓவர்களில் தொன்னூற்றி ஏழு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் நூற்று ஐம்பது ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி இமாலய வெற்றி பெற்றது. அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கைக்கு சீனா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவுக்குள் வரும் சட்டவிரோத குடியேற்றம் மற்றும் போதைப் பொருட்களை தடுக்கும் விதமாக மெக்சிகோ மற்றும் சீனாவில் இருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வரி வரி விதித்து உத்தரவிட்டார். இதற்கு பதிலடியாக கனடா அமெரிக்க பொருட்களுக்கு வரி விதித்துள்ளது. மெக்சிகோவும் பதிலடி கொடுக்க தயாராகி வரும் நிலையில் அமெரிக்காவின் வரி விதிப்பு சர்வதேச வர்த்தக விதிகளை மீறுவதாக உள்ளதாகவும் அமெரிக்காவின் இந்த செயல் இரண்டு நாடுகளுக்கு இடையேயான ஒற்றுமைக்கு இடையூறாக அமையும் என்று சீன வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.